அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் அஸ்ஸா சுஹைனா. என் தந்தை பெயர் ஜாஃபர் அலி. இந்த விழாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆரோக்கியம் பேணுவோம். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உணவை அதற்குரிய நேரத்தில் உண்ணுங்கள். மிக அதிகமாக உண்ணும் பழக்கத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். எப்போதும் எதையாவது உண்டு கொண்டிருக்கும் பழக்கத்தை விட்டொழியுங்கள். உண்ணுவதை நிறுத்திவிடுங்கள். எக்காரணம் கொண்டு தேவைக்கு அதிகமாக உண்ணாதீர்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், இறை நம்பிக்கையாளர்கள் ஒரு வயிறளவு சாப்பிடுகின்றான், இறை நிகாரிப்பாளன் ஏழு வயிறளவு சாப்பிடுகின்றான். வயிற்றின் ஆரோக்கியத்தில் தான் உடலில் ஆரோக்கியம் அமைந்துள்ளது. அதிகமாக உண்பதால் வயிறு கெட்டு போகிறது. இது குறித்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணம் சொன்னாங்க. வயிறு தான் உடலில் தடாகம் போன்று இருக்கிறது. நரம்புகள் அதிலிருந்து பருகுகின்றன. வயிறு ஆரோக்கியத்தோடு இருக்குமானால் நரம்புகளும் ஆரோக்கியத்தோடு இருக்கும், அதிலிருந்து பருகி செல்லும். வயிறு நோய்வாய்ப்பட்டிருக்குமானால் நரம்புகளும் நோயுடன் திரும்பி செல்லும். எனவே நமது உடலின் ஆரோக்கியத்தை பேணி வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ்.